நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் இந்த வருடம் முழுவதும் எல்லாரும் சாட்சி சொன்னீங்க. ஒருவேளை சொல்ல நேரம் இல்லைனாலும் எல்லாருக்குமே ஆண்டவர் நன்மை செய்திருக்கிறார். அதை முழு உள்ளத்தோடு கூட ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி இந்த ரெண்டு அடிகளை பாடி செய்திக்குள்ளாக கடந்து செல்ல இருக்கிறோம். என் இயேசு ராஜாவுக்கே என்னாலும் ஸ்தோத்திரம். என்னோடு வாழ்பவர்க்கே என்னாலும் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் செய்த நன்மைகளை நித்தமும் நினைக்கிறேன். கர்த்தாவே, நீர் செய்த நன்மைகளை நித்தமும் நினைக்கிறேன். முழு உள்ளத்தோடு உம் நாமம், முழு உள்ளத்தோடு உம் நாமம் பாடி புகழுவே, நான் பாடி புகழுவே. என் இயேசு ராஜாவுக்கே என்னாலும் ஸ்தோத்திரம். நெருக்கப்பட்டேன், தள்ளப்பட்டேன், நேசர் நீர் அணைத்தீரே. நெருக்கப்பட்டேன், தள்ளப்பட்டேன், நேசர் நீர் அணைத்தீரே. கைவிடப்பட்டு கதறினேன், கைவிடப்பட்டு கதறினேன், கர்த்தர் நீர் தேற்றினீர், கர்த்தர் நீர் தேற்றினீர். என் இயேசு ராஜாவுக்கே என்னாலும் ஸ்தோத்திரம். என்னோடு வாழ்பவர்க்கே என்னாலும் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. 2024ஆம் ஆண்டு இறுதி 10 நிமிடங்களிலே நாம் வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. எவ்வளோ மக்கள் கடந்த ஆண்டிலே இருந்தவர்கள் இந்த ஆண்டிலே இல்லை. சீலோம் கோபுரத்துல கோபுரம் விழுந்து செத்த உடனே மக்கள்லாம் நினைச்சாங்களாம், அவங்களாம் ஏதோ பாவம் பண்ணிட்டாங்க, அது இறந்துட்டாங்க. ஆண்டவர் சொன்னார், அப்படி இல்ல, நீங்க எல்லாருமே அப்படிதான் ஆயிருக்கணும். ஆனா நீங்க இருக்கிறது ஆண்டவருடைய கிருபை, இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும்னு ஆண்டவர் வைத்திருக்கிறார். அருமையானவர்களே, நானும் நீங்களும் இந்த வேளையில இருக்கிறோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய கிருபைதான். ஆகவே ஆண்டவருடைய கிருபை இந்த நேரத்துல என்ன செய்தி என்று சொல்லி நான் குமார் பாஸ்டர்கிட்ட கேட்டேன், எவ்வளவு நேரம் செய்தின்னு. சாட்சியை பொறுத்துன்னு சொன்னார். சாட்சி நிறைய சொல்லலைன்னா 1 மணி நேரம், ரொம்ப சொல்லிட்டா 3/4 மணி நேரம், 1/4 மணி நேரம். நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய கல்வாரி மக்கள் உண்மையாகவே உணர்ந்து சாட்சி சொன்னார்கள். 10 நிமிடம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வேளையிலே நான் கொடுக்கிற செய்தியை கர்த்தருடைய செய்தியாக ஏற்றுக்கொள்ளும்படியாக நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த 2024ஆம் ஆண்டு இறுதி மணி நேரத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த நிமிடங்களை உம்முடைய செய்தியினாலே எங்களை ஆசீர்வதித்து தாரும். இயேசு நாமத்தில் வேண்டுகிறோம் தகப்பனே, ஆமென். இப்ப கதை சொல்லலாம் நேரம் இருக்காது, இருந்தாலும் நான் ஒரு சொல்றேன். அதாவது இதை அடிக்கடி நான் சொல்லுவேன். இந்த ஒரு காபி ஷாப்பு எதிர்க்க ஒரு மெடிக்கல் ஷாப். தலைவலி யாருக்கு? காபி கடைக்காரனுக்கு தலைவலி வந்தோடனே காபி வாங்க வந்தவங்க சொல்றாரு, கொஞ்சம் இருப்பா, அந்த இடையில கடையில போய் ஒரு டேப்லெட் வாங்கி போட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் போய் டேப்லெட் வாங்கி போட்டாராம். அந்த மருந்து கடைக்காரனுக்கு தலைவலி. அவன் சொன்னானா, கொஞ்ச நேரம் சார் ரொம்ப தலைவலிக்குது, எதிர்க்க காபி சாப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னாங்களாம். அவன் போய் காபி சாப்பிட்டு வந்தான். ரெண்டு பேருக்கும் ஒரே தலைவலி தான். ஒருத்தன் மாத்திரை வேணுங்கிறான், ஒருத்தன் காபி வேணுங்கிறான். Mind setup. இந்த ஆலயங்கள் இந்த காலங்களில பலவிதமான கொள்கைகள், போதனைகள், பல பிரச்சனைகள் எல்லாம் இருந்தால் கூட மைண்ட் செட்டப் தான். ஆனா நம்முடைய கல்வாரி வந்து சரியான மைண்ட் செட்டப்போட நீங்க இருக்கிறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வார்த்தைகளும் வசனங்களும் ஆண்டவரை தேடுகிறது தான் நமக்கு சுகம் தரும்.
அல்லேலூயா. இந்த பழைய வருட செய்தியில நான் 107ஆம் சங்கீதத்தை வாசிக்கல. 1லிருந்து 9 வரை நான் வாசிக்க டைம் இல்லாதனால அதை நான் வாசிக்கல. ஆனால் அதுல கர்த்தரை துதியுங்கள், கர்த்தர் என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி குணமாக்கி இருக்கிறார், நமக்கு பாதுகாத்திருக்கிறார், பணம் கொடுத்திருக்கிறார், நமக்கு சுகமளிக்கிறார், நிறைய காரியங்களை சொன்னார். ஆனா இதெல்லாம் ஆண்டவர் செய்தாலும் கூட நீ என்ன செய்ய வேண்டும்? இந்த 10 நிமிடத்துல நீயும் நானும் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு ஆண்டவர் சொன்னார், என்னுடைய குறைகளை என்னுடைய காரியங்களை ஆண்டவர் சொன்னார். கணக்கு ஒப்புவிக்கிற நேரம். முதலாவதாக நாம் கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இறுதி அது வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு நாட்டுல ஏப்ரல் மாசம் தான் கணக்கு ஒப்புவிப்பாங்க, ஒரு நாட்டுல டிசம்பர் முடிச்சதும் ஒப்புவிப்பாங்க. எப்படியா இருந்தாலும் சரி, வருடத்தின் இறுதியில கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஆனா இங்க கூட கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். எதை குறித்து? நம்முடைய வாழ்க்கையில 2024ஆம் ஆண்டு முழுவதும் பார்ப்போம் என்றால் 365 நாள் நமக்கு, அதுல 24 மணி நேரம் வைத்து 8760 மணி நேரம் நமக்கு ஆண்டவர் கொடுத்தார். ஆனா அந்த அவ்வளவு நேரத்தில் நாம நல்லவங்களா இல்லை, நான் நல்லவளாக இல்லை, நிறைய குறைகள், நிறைய எல்லா காரியங்களும் இருந்தாலும் கூட ஆண்டவர் எல்லாருக்குமே குறைவுள்ளவராக இல்லை, நல்லவராகவே இருந்தார். ஏன்னு சொன்னா இந்த இங்கிலீஷ் பாட்டு பாடுவாங்க, God is good all the time. ஏதாவது சர்டன் டைம் இல்லை. ஆனா நம்ம அப்படி இல்லை, எல்லா நேரத்திலையும் நல்லவங்களா இருக்க மாட்டோம். நான் இருக்க மாட்டேன், மாறிடுவேன், மாறிடுவோம். ஆனா ஆண்டவர் உனக்கும் எனக்கும் நல்லவராகவே இருந்தார். அப்படிப்பட்ட நல்ல ஆண்டவருக்கு நம்ம கணக்கு கொடுக்கணும் இந்த வருடம் முழுவதும். அதுல நிறைய நேரம் இல்லை. ரோமர் 14:12 தன்னை குறித்தே கணக்கு கொடுக்க வேண்டும். எபிரேயர் 4:13 ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் ஆண்டவருக்கே கணக்கு கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்ல, மத்தேயு 12:36 மனிதர் பேசும் வீண் வார்த்தைகளை குறித்து கணக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, நம்ம எவ்வளவு பேச்சு பேசியிருக்கிறோம்ல, நீங்க யோசித்து பாருங்க. இங்க பேச மாட்டோம், இங்க நான் கூட பேச மாட்டேன், ரொம்ப நல்லவளா தான் இருப்பேன். ஆனா நம்முடைய பேச்சு எப்படியெல்லாம் இருந்திருக்கும், இப்படியெல்லாம் பேசியிருக்கோம். மல்கியாவுல ஆண்டவர் சொல்கிறார், நீங்க எதனால என்னை வருத்தப்படுத்துறீங்கன்னு கேட்கும்போது, நாங்க எதனால உங்களை வருத்தப்படுகிறோம்? நீங்க மனிதர் பேசும் வீணான வார்த்தையினாலதான் நான் படுத்துகிறேன்னு சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. அருமையானவர்களே, நம்முடைய பேச்சை குறித்து நம்ம ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்கணும். நம்முடைய உதாசீனங்களை குறித்து கணக்கு கொடுக்கணும். எவ்வளவு நாள் 365 நாள்ல ஜெப குறைவுகள், 365 நாளும் நீங்க வேதம் வாசித்தீங்களா? நான் கேட்க மாட்டேன், ஆனா நான் வாசித்தேன். நீங்க வாசித்திருக்க, நான் பாஸ்டரமா வாசிக்கணும். நீங்க வாசிக்கணும். எவ்வளவு குறைவுகள். 365 நாளும் ஆலயத்துக்கு வந்தீங்களா? நான் வந்தேன். அது நான் பாஸ்டமா வரணும், ஆனா நீங்களும் வரணும். ஏன்னு சொன்னா ஆண்டவர் ஃபாலோ மீங்கிறார். ஆண்டவர் வந்து அவர் இப்ப 8வது நாள் அவரை விருத்த சேதனம் பண்ண ஆலயத்துக்கு கொண்டு போனாங்க. சிலுவைக்கு போகும் வரைக்கும் ஒவ்வொரு ஊர்ல இருந்தாலும் ஒவ்வொரு நாளிலும் எந்த இடத்துல இருந்தாலும் ஜெப ஆலயங்களுக்கு அவர் செல்வது அவருடைய வழக்கமா இருந்தது. நம்முடைய சின்ன பிள்ளைகளுக்கு கூட நீங்க அதை கற்றுக் கொடுங்க. நீங்க பாருங்க, எங்க பார்த்தாலும் பாலியல், எங்க பார்த்தாலும் பலவிதமான வன்முறைகள், எங்கு பார்த்தாலும் துப்பாக்கி சூடு, எங்கு பார்த்தாலும் என்னென்னமோ நடக்குது. பாதுகாப்பற்ற இந்த சமுதாயத்துல உங்க பிள்ளைகளை நல்வழிக்கு கொண்டு வரணும், பாதுகாப்பு வரணும், ஆலயத்துக்கு கொண்டு வாங்க. ஒவ்வொரு பிறந்ததுல இருந்தே இந்த ஆலயத்துக்கு நீங்க கொண்டு வரும்போது அதை குறித்து கணக்கு கொடுக்கணும். ஆண்டவர் கேட்கிறாரு, உன் பிள்ளைகளை ஆலயத்துக்கு கொண்டு வந்தியா? நீ வீட்டுல விளையாடுறது நீ பாட்டு நீயும் பேச இருந்தியா அப்படின்னு. அப்படியாக நம்முடைய காரியங்களை குறித்து நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். நான் வந்து ஒரு இந்த வாரம் இந்த நாள் முழுதும் இருக்கும்போது ஒண்ணு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னு சொன்னா, நான் ஒரு ஆலய ஒரு குடும்ப ஜெப கூட்டத்துக்கு சேர்ந்திருந்தேன். எங்க பாஸ்டர் எங்க தம்பி மோகனுடைய சபையில. அப்போ அந்த சபையில ஒரு குடும்ப ஜெப கூட்டம் வைக்கும் போது ஒருத்தர் எழும்பி அப்படி ஒரு சாட்சி கொடுத்ததா நான் பார்க்கவே இல்லை. அவர் ஒரு விசுவாசி தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆண்டு முழுவதும் நான் லேட்டா போகவே இல்லை சர்ச்சுக்கு. கர்த்தர் எனக்கு ஸ்தோத்திரம். எனக்கு வெட்கமா இருந்தது. நான் வந்து அதனால ஆலயத்துக்கு லேட்டா போகக்கூடாது, நான் கொஞ்சம் லேட்டா வேணும்னு செய்ய மாட்டேன். அப்பதான் ஒரு போன் வரும். அன்னைக்கு கூட லேட்டா கிளம்புறேன். ஒரு அம்மா, இங்க உள்ள அம்மா வந்து என்னை பேச வந்தாங்க. அம்மா கோச்சுக்காதீங்கம்மா, குமார் பாஸ்டர் கரெக்டா ஆரம்பிச்சிருவாரு, நான் ஓடணும், எனக்கு ஓடக்கூட முடியாதுன்னு. ஆனா நான் யோசிப்பேன், ஆபீஸுக்கு கரெக்டா போவேன், ரயில்வே ஸ்டேஷனுக்கு போவோம், ஏரோப்ளேன்ல பிடிக்க 3 ஹவருக்கு முந்தையே போவோம், கல்யாணம் வீட்டுக்கு லேட்டா போவோம், சாப்பிட்றதுக்கு மட்டும் போவோம், அது விடுங்க. மற்றபடி ஆபீஸ் ஸ்கூல். ஆனா ஸ்கூலுக்கு மட்டும் இந்த சர்ச்சுக்கு மட்டும் நம்ம என்னைக்காவது ஒரு நாள் வர்றதில்லை. அதெல்லாம் கணக்கு கொடுக்கணும். நான் சொல்றேன்னு நினைக்காதீங்க, ஆண்டவர் எல்லாத்துக்கும் கணக்கு. நான் இந்த வருஷத்துல ஒரு 7-8 முறை தவறி இருக்கிறேன், அதை கூட நான் ஆண்டவர் கணக்கு கொடுக்கணும்னு சொன்னார். ஆகவே பேச்சு சில நேரத்துல மற்றவங்களை ஹர்ட் பண்ணியிருக்கிறேன் நான். அந்த பேச்சுகளை குறித்து கூட ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்கணும். பணம், நம்முடைய பணத்தை குறித்து கணக்கு கொடுக்கணும். ஆண்டவர் கொடுக்க வேண்டியது ராயனுடையது ராயனுக்கும் தேவனுடையது தேவனுக்கும் கொடுக்கணும். கொடுத்தோமா? அதனால பணம் பொண்ணு வெள்ளியும் கர்த்தருடையது. நீ கொடுக்காட்டாலும் கர்த்தர் எஸ்தரை சொன்னாரு, நீ இன்னைக்கு எழும்ப விட்டா வேற ரட்சிப்பு வேற இடத்துல இருந்து எழும்புனாரு. கர்த்தருடைய ஊழியம் கர்த்தருடைய ஆலயம் எப்படி நடக்கும்? ஆனா நம்முடைய பணத்தை, நம்முடைய நேரத்தை, நம்முடைய தாலந்துகளை, நம்முடைய உடைமைகளை, நம்முடைய உழைப்பை, நம்முடைய எல்லா காரியங்களையும் குறித்து ஆண்டவர் கணக்கணும். ரெண்டாவது ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டோம், கனப்படுத்துகிற நேரம். ஆண்டவரை கனப்படுத்த வேண்டும். ஆண்டவர் நமக்கு சுகம் பலன் எல்லாத்தையும் தந்தார். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? எவ்வளவு பாதுகாப்பு தந்தார், எவ்வளவு ஆசீர்வாதங்களை தந்தார். லூக்கா 17:16 நேரம் இல்ல, அதுல சொல்லப்பட்டிருக்குது. ஆண்டவர் இந்த உலகத்துல அவர் சுத்தி திரிந்த போது எருசலேம் அந்த போகும்போது 10 குஷ்டரோகி அப்படி வந்து ஆண்டவரே எங்களுக்கு இரங்குனா. குஷ்டரோகம் இப்ப மாதிரி இல்ல, குஷ்டரோகிகளை பார்த்தாலே கல் எறிவாங்க, சேர்க்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனியா ஒரு பாளையம் இருக்கும். ஆனா ஏசாமி அவங்கள பார்த்துட்டு நீங்க போய் உங்களை ஆசாரியருக்கு காட்டுங்க, நாங்க அதெல்லாம் படிச்சு பாருங்களேன். அவர் தொடவும் இல்ல, சுகம் கொடுக்கவும் இல்லை, எதுவுமே செய்யல. ஒரு வார்த்தை போய் ஆசாரியருக்கு காட்டுங்க. ஆனா நம்புனாங்க அவங்க. ஐயோ போ, நம்ம குஷ்டமா இருக்கிறோமே, போக சொல்றோமே, ஏன்னா தேவன் சொன்னதை செய்யணும்னு கீழ்ப்படிஞ்சு போனார். ஆனா 9 பேரும் 10 பேர் போனதுல ஒருத்த மட்டும் திரும்பி வந்து ஆண்டவரே நான் சுகமாயிட்டேன். ஆண்டவர் சொல்லுகிறார், 10 பேருக்கு நான் சுகம் கொடுத்தேனே, நீ மட்டும்தான் வந்தேன்னு சொன்னாரு. அந்த ஒருவனாக நீ நானே இருக்கோம். இந்த வேலை கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கிற நேரம், கர்த்தரை கனப்படுத்துகிற நேரம். நம்முடைய வாழ்க்கை முழுசும் நம்ம கர்த்தருக்கு கனப்படுத்தணும். அப்படின்னா என்ன? நன்றி இருக்கணும். இந்த உலகத்துல ரொம்ப சிறந்தது நன்றி தான். நன்றி இல்லாதவர்களாயும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. சின்னது செய்தா கூட thank you சொல்றோம், அது எப்படி? ஆனா சின்ன உதவி செய்தா கூட நன்றி உள்ள மக்களா இருக்கணும். நம்ம தேவன் எனக்கு எவ்வளவு செஞ்சிருக்கிறார், ஆகவே நான் நன்றி உள்ளவளாக இந்த நேரத்துல இருக்கிறோம். கர்த்தர் தான் இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.